Praise Lord. இன்றைக்கு கலாத்தியர் அதிகாரம் மூன்றிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்வி: புத்தி இல்லாத கலாத்தியரே என்று கலாத்தியரை அழைத்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: கலாத்தியர் எதற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக மயக்கப்பட்டதாக பவுல் கூறினார்? பதில் சத்தியத்திற்கு. கேள்வி: கலாத்தியரின் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாய் வெளிப்படுத்தப்பட்டிருந்தவர் யார்? பதில் இயேசு கிறிஸ்து. கேள்வி: எதனால் உண்டாகிறது? பதில் விசுவாசம். கேள்வி: ஆவியிலே ஆரம்பம் பண்ணியவர்கள் யார்? பதில் கலாத்தியர். கேள்வி: நீங்கள் இத்தனை புத்தியீனரா யார் யாரிடம் கேட்டது? பதில் பவுல் கலாத்தியரிடம். கேள்வி: ஆபிரகாம் யாரை விசுவாசித்தார்? பதில் தேவனை. கேள்வி: ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறியப்படுபவர்கள் யார்? பதில் விசுவாச மார்க்கத்தார்கள். கேள்வி: தேவன் புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று கண்டது எது? பதில் வேதம். கேள்வி: சாபத்திற்குட்பட்டிருக்கிறவர்கள் யார்? பதில் நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரர். கேள்வி: எதினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது? பதில் விசுவாசத்தினால். கேள்வி: எவைகளை செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான்? பதில் நியாயப்பிரமாணத்தை. கேள்வி: மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் டேஷ் என்று எழுதியிருக்கிறது. பதில் சபிக்கப்பட்டவன். கேள்வி: நமக்காக சாபமானவர் யார்?
பதில் கிறிஸ்து. கேள்வி, கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வருவது எது? பதில் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். கேள்வி, சந்ததி என்று சொல்லப்பட்டவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி, உடன்படிக்கைக்கு பின்பு எத்தனை வருடங்கள் கழித்து நியாயப்பிரமாணம் உண்டானது? பதில் நானூத்தி முப்பது வருடங்கள். கேள்வி, நியாயப்பிரமாணமானது யாரை கொண்டு கட்டளையிடப்பட்டது? பதில் தேவதூதர். கேள்வி, எல்லாரையும் ஏகமாய் பாவத்தின் கீழ் அடைத்து போட்டது எது? பதில் வேதம். கேள்வி, நம்மை கிறிஸ்துவினிடத்திற்கு வழி நடத்துகிற உபாதியாயிருந்தது எது? பதில் நியாயப்பிரமாணம். கேள்வி, எதற்காக நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவிடம் வழி நடத்தியது? பதில் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு. கேள்வி, எது வந்த பின்பு நாம் உபாதிக்கு கீழானவர்களல்ல? பதில் விசுவாசம். கேள்வி, நாம் யாருடைய புத்திரர்களாயிருக்கிறோம்? பதில் தேவனுடைய. கேள்வி, நாம் யாரை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரர்களாயிருக்கிறோம்? பதில் கிறிஸ்து இயேசுவை. கேள்வி, எவர்கள் அனைவரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறார்கள்? பதில் கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பெற்றவர்கள். கேள்வி, கிறிஸ்துவுக்குள் யூதன் என்றும் யார் என்றும் இல்லை. பதில் கிரேக்கன். கேள்வி, நாம் எல்லாரும் யாருக்குள் ஒன்றாயிருக்கிறோம்?
பதில் கிறிஸ்து இயேசுவுக்குள். கேள்வி: கிறிஸ்துவினுடையவர்கள் யாருடைய சந்ததியாராயிருக்கிறார்கள்? பதில் ஆபிரகாம். கேள்வி: வாக்குத்தத்தத்தின்படி சுதந்தரராயிருப்பவர்கள் யார்? பதில் கிறிஸ்துவினுடையவர்கள். கேள்வி: கிறிஸ்துவுக்குள் அடிமை என்றும் யார் என்றும் இல்லை? பதில் சுயாதீனன். God bless you.